எப்பா அஸ்வினு, நாம மருமக வீட்டுக்கு போன விஷயம் எக்காலத்தை கொண்டு உன் அம்மா காதிக்கு மட்டும் தெரியவே கூடாது பாத்துக்க. தெரிஞ்சா அப்புறம் அவ பேய் ஆட்டம் ஆடுவா, புரிஞ்சுச்சா? ஆ சரிப்பா, நான் என் வாயால சொல்ல மாட்டேன். ஆனா அம்மாவே போட்டு கொடுத்து உங்க வாயால வாங்கிடுவாங்க. அதனால நீங்க உஷாரா இருந்துக்கிடுங்க. ஐயோ ஆமாண்டா, எக்காரணத்து கொண்டும் அவன் முன்னாடி மட்டும் நான் வாயே திறக்க கூடாது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு போட்டு வாங்கி என் வாயிலிருந்து எல்லா உண்மையும் வாங்கிடுவா. முதல்ல நீங்க அமைதியா இருங்க. அம்மா என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். சரிங்களாப்பா? வாங்க உள்ள போவோம். நட நட, உன் அம்மாக்கு எக்காரணத்து கொண்டு நம்ம மேல சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்க. போ போ.
ரெண்டு பேரும் அங்கே நில்லுங்க.
அம்மா நீங்களா? ஏட்டி இழுச்ச வாச்சி, என்னடி இந்த பக்கமா இருந்து வார?
நீங்க வரீங்கல்ல, உங்களை வர வைக்கிறதுக்காண்டிட்டே இந்த பக்கம் தான் வரேன்.
முன் வாசல வராம பின் வாசல் பக்கமா இருந்து வரையே, என்ன விஷயம்?
வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி வாசல் எதுக்கு வச்சிருக்காங்க? எப்போ வேணாலும் யார் வேணாலும் போகலாம் வரலாம், அதுதானே வச்சிருக்காங்க. ஏன் பின்னாடி பக்கம் இருந்து வந்தா என் கூட பேச மாட்டீங்களோ?
சே சே சே, அப்படிலாம் இல்லட்டி. இப்ப நீ இந்த பக்கம் தான் வரியே, என்ன விஷயம்னு கேட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
கடைக்குமா. எப்போ ஏன்பா?
இவன் என்னடா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்றான், நீங்க என்னடா கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்றீங்க. இதுல எது ஒண்ணு?
இப்ப பாரு எப்படி சமாளிக்கிறேன்னு. ரெண்டுமே உண்மைதாண்டி. இவன் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனான், நான் கடைக்கு போனேன். நான் வர்ற வழியில அப்படியே என்னை பார்த்து வண்டியில கூட்டி வந்துட்டான். அப்படித்தானே பாசுவின? ம் ஆமாம்மா ஆமா, நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னா அப்ப கடைக்கு போயிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாரு, அதை அப்படியே வண்டியில கூட்டிட்டு வந்தேன்.
போய் சொன்னாலும் நல்லா பொருத்தமா தான் சொல்றீங்க. எங்க போயிட்டு வந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சும்மா கட்டி இங்க போனா அங்க போனேன்னு போய் சொல்லாதீங்க ரெண்டு பேரும்.
ஓஹோ, அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்ட்டு எங்களை வம்பு இழுத்துட்டு கிடைக்கியா? இப்ப என்ன இப்போ? ஆமாண்டி, நாங்க ரெண்டு பேரும் உன் தம்பி வீட்டுக்கு தான் போனோம். போதுமா? போய் உள்ள வேலையை பாருப்பா.
அங்க போகக்கூடாதுன்னு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பே. என்னை அவ்வளோ பேச்சு பேசினா அந்த ஓவியா என் பேச்சு கேட்காம அவ மவளை கூட்டுக்கிட்டு தர தரன்னு ஈத்துக்கிட்டு அவ பாட்டுக்கு போனால அவ பின்னாடி நீங்க எதுக்கு போயிட்டு வந்தீங்க?
அதுக்குன்னு அப்படியே விட்டு சொல்றியா? அங்க இருக்கிறது உன் தம்பி பொண்ணு கிடையாது, இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டு பேர புள்ள. எங்களுக்கு பாக்குறதுக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு பாத்துக்க. நாங்க போய் அங்க அழைச்சிட்டு வரலாந்தே போனோம். உன் இம்சை தாங்க முடியாம தான் அவளை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கோம்.
அவளை கூட்டிகிட்டே வந்திருந்தாலும் இந்த வீட்டுள்ள நான் சேர்த்துருக்க மாட்டேன் பார்த்துக்கங்க. என்னை அசிங்கப்படுத்திட்டு எனக்கு மரியாதை குடிக்காம அவங்க அம்மா அப்பா தான் முக்கியம்னு கிளம்பி போனவ இந்த வீட்டுக்கு ஒரு நாள் மருமகளை ஆக மாட்டான். இவங்க அவங்க இஷ்டப்படி எதை வேணாலும் பேச்சு வாங்கலாம். நான் அதெல்லாம் மறந்துட்டு சமாதானம் ஆகி அவங்கள வீட்டுள்ள சேர்த்து போனான். இதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது.
அடியே, தப்பு செஞ்சது நீ, அதை ஒரு நாளும் நீ ஒத்துக்க மாட்டியே. யாரோ வேற யாரோ தப்பு செஞ்ச மாதிரி இல்ல ஓவரா பேசிட்டு இருக்க. இங்க பாரு, உன் வேலையை உன்னால செய்ய முடிஞ்ச செய்யி, இல்லாட்டி உனக்கு சம்பளம் கொடுத்து ஒரு வேலைக்காரியை வச்சுக்க. அதை விட்டுவிட்டு வீட்டு வந்த மருமகளை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய எதுக்கு வேலை வாங்குறவோ? அது உடம்பு முடியாத பொண்ணு. அதை போய் ஓவரா படாத பாடு படுத்தினா யாரா இருந்தாலும் ஓவரா பேசணும் செய்வாங்க.
ஆமா, நீங்க பெரிய டாட்டா பிர்லா, உங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு 9 வேலைக்காரி வேற. அவங்களுக்கெல்லாம் பணம் காசு எவன் தருவான்?
உனக்கு முடியலன்னா நீ தான் வச்சுக்கணும். மத்தபடி ஓவரா பேசிட்டு கிடக்காத, உள்ள போ. ரோடுல நின்று கத்துக்கிட்டு போற வரவெல்லாம் உன் மூஞ்சி என் மூஞ்சின்னு தான் பாக்குறான். போ உள்ள, ஒழுங்கா வருதியா? எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
உங்க ரெண்டு பேருமே வீட்டு உள்ள சேரக்கூடாது. நான் அவ்வளவு கோவத்துல கிடக்கேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீங்களும் என்னைய மதிக்கிறது கிடையாதுல்ல. என் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்திருந்தா அங்க போயிருப்பீங்களா? நீங்க போயிட்டு வந்தது இல்லாம திமிரா வேற பேசிட்டு இருக்கீங்க.
உனக்கு வேணா கோவத்துல மருமக வேணாம்னு சொல்லலாம், ஆனா எனக்கு வேணும் பாத்துக்க. இந்த வீட்டுக்கு மருமக மகன்னு எல்லாத்துக்கும் அந்த ஒரு புள்ளதான். அதை போய் விரட்டி விட்டுட்டு ஓவரா பேசிட்டு இருக்க. ஒழுங்கு உள்ள போட்டி அடிச்சிருவோம் பாத்துக்க. வந்துட்டா வர வர வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிட்டு. ஏப்பா நான் இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனை போதே, நான் இல்லைன்னா என்னப்பா பண்றது? நீ விடுறா, அதான் நான் இருக்குல்ல, நான் பாத்துக்கிறேன். இவ இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே கிடப்பா. நல்ல வேலைடா அந்த பிள்ளையும் நம்ம இங்க கூட்டிட்டு வரல பாத்துக்க. கூட்டிட்டு வந்தா வீட்டு உள்ள சேர்த்துருக்க மாட்டா, விரட்டி தான் அடிச்சிருப்பா. அப்புறம் நாம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஒன்னா அங்கதான் போய் உட்காந்துருக்கணும் போல. கொஞ்ச நாளைக்கு அந்த பிள்ளை அவங்க அப்பா அம்மா கூடவே இருக்கட்டும், அப்பதான் அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இங்க இருந்துகிட்டு இந்த செய்ய அதை செய்யன்னு சங்கடப்படுத்திட்டு கிடப்பா. சரிங்கப்பா.
கெட்டி மறி குழந்தை, உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டேட்டி. எம்மா நான் என்னம்மா பண்ணேன்? வாய் பேசாத ஊமையாட்டம் இருந்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்கீங்க உன்னைய குப்பை தொட்டில குப்பை அள்ளி போடுற மாதிரி வாரி தூக்கி போட்டுருவாங்க. எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஏதாச்சும் ஒண்ணுன்னா வாயை திறந்து பேசு பேசனு. நீ பாட்டுக்கு அமைதியாவே இருந்திருக்க எல்லாத்துக்கும். நாங்க மட்டும் அங்க வராம இருந்திருந்தா நீ அந்த வீட்டுல வேலை செஞ்சிருக்கின்ற விஷயமே எங்களுக்கு தெரியாமல இருந்திருக்கும். என்னைய என்னம்மா பண்ண சொல்றீங்க? நான் வேலை செய்ய முடியல, தம்பி இருக்கா அழுகுறான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அத்தை தான் இதை செய்ய அதை செய்யன்னு சொல்றாங்க. ஆமா அத்தை சொத்தனுட்டு அவங்க மேல இருந்தா கொஞ்சம் இருந்த மரியாதையும் ஆஸ்பத்திரியில இருந்தப்பவே போயிடுச்சு. ஒரு நாள் கூட என்னை மாத்திவே விடல. 9 நாளும் நானும் ஆஸ்பத்திரி உள்ளவே உட்காந்துருந்தேன். எனக்கு ஆஸ்பத்திரினால அலர்ஜி ஆகாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க பாரு. அன்னில இருந்து அவங்க மேல எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா தான் வருது. இப்ப மட்டும் பேர பிள்ளை பேர பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில ஒரு நாள் பாத்துக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. எனக்கு அவ்வளோ கோவம் வருது அவங்கள பார்த்தாலே. இப்போ எம்மா அவங்க குணம் தான் தெரியும்ல, அப்புறம் ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? என்னத்தை பேச சொல்றது? அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியா பார்த்துக்கணும். அவ்வளோ பேச்சு பேசிட்டு கடைசியில உன்னைய பார்த்து வேலை வாங்கியிருக்காங்க. இங்கிருந்து கூட்டிட்டு போகும்போது எந்த வேலை வாங்க மாட்டேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு போனாங்க. அவங்க பண்ண தப்பெல்லாம் நம்ம வாயை திறந்து கேட்டதுக்கு அவங்களுக்கு உடனே வந்துருச்சு கோபம். இப்போ கூட பாத்தியா, உன் மாமியாரும் ஒரு ஃபோனை போட்டு பேசல, நம்ம வீட்டுக்கும் வரல. உன் மாமனாரும் புருஷன் வந்தியா இங்க நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க.
உன் மாமியாருக்கு இனிமேட்டு நீயோ குழந்தையும் அங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ பாரு மறுபடியும் அவங்க மட்டும் இங்க வரட்டும் இருக்கு. பேரப்பிள்ளை வேணும் மருமக வேணும்னு மறுபடியும் இங்க வருவாங்கல்ல, அப்ப இருக்கு அவங்களுக்கு. அம்மா அவங்களே கோவமா இருக்காங்க, அதான் அவங்க எப்படி வருவாங்க சொல்லுங்க. எல்லாம் தானா வரும்டி, இன்னைக்கு வேணா வராம இருக்கலாம். அவங்க புள்ள ஊருக்கு போனதுக்கு அப்புறமா அந்த வீட்டுல யாரும் இல்லாம உட்கார்ந்து கிடப்பாங்கல்ல, அப்ப உங்களை தேடி வருவாங்க பாரு. அவங்க வச்சிருக்கிறது ஒரே ஒரு பையன்ல, கண்டிப்பா பேரப்பிள்ளை தேடி என்னைக்கா இருந்தாலும் வருவாங்க. கோவமா இருந்து பேசுறனாலும் பேரப்பிள்ளை தேடி வருவாங்க. நீ வேணா பாரு, இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் கண்டிப்பா வருவாங்க. அதனாலதான் உன்னை இப்ப அந்த வீட்டுக்கு அனுப்பாம இங்கேயே வச்சிருக்கோம். என்னைக்கா இருந்தாலும் அவங்க நம்ம கிட்ட வந்து பேசிதான் ஆகணும். நம்மளை வீட்டை விட்டு போன சொன்னவங்க மறுபடியும் நம்மளையே அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் போறாங்க பாரு. ஆடு தானே நம்ம கிட்ட தலையை கொடுக்கறதுக்கு வரும். அன்னைக்கு இருக்கு நல்லா வாய்க்கு வந்தபடி நம்ம பேசினா கூட இப்ப அவங்க வாயை மூடிட்டு அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்ப இருக்கிற நிலைமை. அம்மா எல்லாம் சரிதான். மாமா வேற நாளைக்கு ஊருக்கு போறாரு. அங்கேயே ஒரு நாளாச்சும் இருந்திருந்து அவரை வழி அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்க வந்திருந்தா கூட நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா அவசர அவசரமா சண்டையை போட்டு இப்படி என்னை கூட்டிட்டு வந்துட்டீங்களே. ஆமா, உன் புருஷன் கூடயே நீயும் பிளைட்ல ஏறி போறியாக்கா? இல்லல்ல, பாயின்னு ஒரு வார்த்தை தானே சொல்ல போறேன். போனை போட்டு இங்க இருந்தே சொல்லிக்க. அவரு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க, நாங்க நல்லா இருக்கோம்னு சொல்லி வார்த்தை வழி அனுப்பு. அவரும் நல்லபடியா போவாரு. அங்க இருந்தா மட்டும் அவர் கூடவே ஏர்போர்ட் வரைக்கும் போக போற இல்லல்ல, அப்புறம் என்ன எதிர்த்து வீட்டு வரைக்கும் போய் பாயின்னு சொல்ல போற. அது இங்க இருந்தே போனை போட்டு சொல்லு, பரவாயில்ல. சரி, உன் மாமியார் பேசின பேச்சுக்கு இப்ப நினைச்சா கூட மனசெல்லாம் கோவ கோவமா வருது. வரட்டும், அவங்களுக்கு ஒரு காலம் வரும்போது நமக்கு ஒரு காலம் வருமால. இந்த வீட்டுல கண்டிப்பா அவங்க காலடி அடிச்சு வருவாங்க, பேர பிள்ளைக்காண்டி வருவாங்க. அன்னைக்கு இருக்கு அவங்களுக்கு. அம்மா மறுபடியும் மறுபடியும் அதே பேசாதம்மா, எனக்கு வவுறு பசிக்கு, ஏதாவது செஞ்சு கொடு. சரி சரி, வந்து பிள்ளைய பாத்துக்க, பயப்பட போகுது தூக்கத்துல. நான் போய் சாப்பாடு செய்யறேன், சரியா? ம் சரிங்கம்மா. அடேங்க அப்பா, அத்தை கோவமா இருக்கிறத விட அதை விட அம்மா தான் அதிகமாக கோவமா இருக்காங்க. அத்தைவை அவ்வளோ பேச்சு பேசிவிட்டாங்க. அம்மா சொன்னது உண்மைதான். என்னைக்கா இருந்தாலும் அத்தை கோவமா இருந்தாலும் கோவத்தை தணிச்சு பேர பிள்ளைக்காண்டி கண்டிப்பாக இங்கே வந்துட்டு ஆகணும். நம்மளை எப்படி அங்கே கூட்டிகிட்டு போக தான் செய்வாங்க. அது வரைக்கும் நம்ம இங்கே இருந்து அப்பா அம்மாவுக்கு உதவியாக இருப்போம். இங்கிருந்தே மாமாவுக்கு போனை போட்டு நல்லபடியாக ஊருக்கு போயிட்டு வர சொல்லுவோம்.